அன்பு தமிழ் மக்களே வணக்கம். இந்தியாவில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆரம்பித்த மாதிரி காசாவில் கருத்தவனே கருப்பு துணி கட்டினவனே வெளியேறு இயக்கம் ஆரம்பித்து விட்டது. ஜனோசைடு நாயகனே வெளியேறு, ஐநா சோத்தில் வாழ்பவனே வெளியேறு, கொலைகார பாதகனே வெளியேறு, ஊராம் பணத்தை ஆட்டைய போட்டவனே வெளியேறு என்று பாலஸ்தீனர்கள் கூவியது இங்கு சிலருக்கு கிலியை ஏற்படுத்திவிட்டது. இவ்வளவு நாள் நம்ம கிட்ட இரநூறு ஷிக்கல்ஸ் வாங்கி தின்னுக்கிட்டு இருந்தவனுக்கு இப்ப என்ன கொள்ள வந்தது? நம்மளையே எதிர்க்க துணிஞ்சிட்டானே. இனி இங்க இருந்தா நமக்கு வாழ்வு இல்லை, பேசாம தமிழ்நாட்டுக்கு ஓடி போயிட வேண்டியதுதான், அங்கே போய் குடியிருந்துட வேண்டியதுதான் என்று ஹமாசுகள் நினைக்க ஆரம்பித்து விட்டார்கள். இஸ்ரேல் நூறு பாலஸ்தீன குடும்பங்களை இந்தோனேசியாவில் குடியமர்த்த ஏற்பாடு பண்ணி இருப்பது போல நாமளும் அங்கே போய் குடியிருக்க வேண்டியதுதான் என்று ஹமாஸ் நடிகர் சங்க நிர்வாகிகள் முடிவெடுத்துள்ளார்களாம். இதை கேள்விப்பட்ட ஈரானிய பெரியாருக்கு துக்கம் தாங்க முடியாம தங்க தட்டுல இருந்ததை சாப்பிட்டுக்கிட்டே என்ன பண்றது என்று ஃபர்தர் கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷனை பத்தி யோசிக்க ஆரம்பித்து விட்டார். ஹமாஸையும் தமாஸ் பண்ணி சந்தி சிரிக்கும்படி பண்ணிவிட்டான். ஹூத்தீஸ்களையும் கிழிச்சு தொங்க விட்டுட்டான். ஹிஸ்புல்லாக்களையும் முட்டி போட்டு டர் போட வச்சுட்டான். இதையெல்லாம் பார்க்கறதுக்கா நாங்கள் இன்னமும் உசுரோட இருந்துக்கிட்டு இருக்கேன்? நாக்க பிடிக்கிட்டு சாக வேண்டியதானையா என்று எங்கோ இருந்து ஒரு அசரீரி கேட்டது. இஸ்லாமிய கலீஃபா நீயா நானா என்று வைத்த போட்டியில் துருக்கி நாட்டு எட்ரோகனும் தோத்து போய் ஓடி போயிட்டான். அவன் இருக்கிற இடமும் தெரியல. நம்மளையும் கலீஃபா ஆக்க முடியாம செய்து விட்டான். இஸ்ரேலை அழிக்காம நான் அழிய மாட்டேன் என்று ஷிகர் தவான் மாதிரி தொடையில தட்டி சவால் விட்டு கொக்கரித்தார் இந்த ஈரானிய பெரியார். அரபி மொழியில் சிந்தித்தால் அழிவுதான் வரும் என்று அறிந்து கொண்டார்களா இந்த பாலஸ்தீனர்கள்? பேசாம இனிமேல் அவர்களுக்கு இருமொழி கொள்கையை புகுத்தி அவனோட புத்தியை மழுங்கடிச்சிட வேண்டியதுதான், வேற வழியே இல்லை. போற போக்க பார்த்தா பாலஸ்தீனமும் வேண்டாம் குமாரஸ்தீனமும் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு நாங்கள் இஸ்ரேலியனாகவே இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க போல இருக்க. பாலஸ்தீனத்துக்கு உணவு லாரி போகணும்னு தானே உயிரை கொடுத்து ஹூத்திஸ்கள் ஏவுகணையை விட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. அதை கொஞ்சமாச்சும் நினச்சி பார்த்தீங்களாடா? அதுக்கு தானே அமெரிக்க கப்பலையும் இஸ்ரேலிய ஏர்போர்ட்டையும் தாக்கிக்கிட்டு இருக்கான் இந்த ஹூத்தி. அந்த நன்னி விசுவாசம் உனக்கு கொஞ்சமாச்சும் இருக்காடா? உனது விடுதலைக்குத்தானே அல் ஜசீரா டிவி நிருபர் துப்பாக்கியை எடுத்து போராடி உயிரையும் விட்டுக்கிட்டு இருக்கான். உனக்காகத்தானே ஐநா ஊழியர்கள் அவங்க ஆபீஸையும் ஆயுதம் பதுக்கி வைத்துக் கொள்ள அனுமதிச்சாங்க. உனக்கு பாலஸ்தீனம் கிடைக்கணும்னு தானே பல்கலைக்கழக மாணவர்கள் கிளாஸுக்கு போகாம கேட் மீட்டிங் போட்டு நிதி வசூலிச்சு பிளக்கார்டு பேனர் எல்லாம் பிடிச்சி உனக்கு துட்டு கலெக்ட் பண்ணி கொடுத்தாங்க.
அதையெல்லாம் ஈஸியாக மறந்துட்டு போயிட்டியே. இப்படி நிதி ஆதாரத்தையே வேண்டான்னு தூக்கி எறிந்து விட்டு பேலஸும் வேண்டாம் தீனமும் வேண்டான்னு பொறுப்பு இல்லாமல் சொன்னா எப்படி? அப்புறம் ஹமாஸ் நாங்கள் எப்படி வாழ்றது பிழைக்கிறது? உனக்கு குரல் கொடுக்க போய் ஏமன் அங்கே அழிஞ்சுக்கிட்டு இருக்கான். சிரியா சுத்தமாக சமாதி ஆயிட்டான். லெபனான்ல ஹசன் நசருல்லா சமாதியும் கட்டியாச்சு. எல்லாம் எதுக்காக? உன் பாலஸ்தீனத்துக்காகத்தாண்டா. நீ இப்படி கோவிச்சுக்கிட்டு போறதுனால தான் உனக்கு குரல் கொடுத்த துருக்கி அந்த குரலையும் நிறுத்திவிட்டு அங்குள்ள மக்கள் மறுபடியும் ஜனநாயகம் வேண்டும்னு குரல் கொடுக்குறாங்க. அவனும் மாறிட்டான். ஈரானும் ஈராக்கும் நீங்கள் படுற அவசையை பார்த்து அரண்டு போய் கவுட்டுக்கு இடையில கையை வச்சுக்கிட்டு கிடக்குறானுங்க. நம்மளோட போராடும் குணம் இப்படி மழுங்கி போய்கிட்டே இருந்தா, மழுங்கி போய்கொண்டே இருப்பதால் தான் ஏமன் நாட்டுக்குள்ளார போய் அமெரிக்கா மார்ச் இருபத்தாறு அன்னைக்கு பதினேழு இடத்துல சொக்கப்பனை கொளுத்தி விட்டு போயிருக்கான். காசா மாதிரியே ஏமன்ல உள்ள கேன்சர் ஆஸ்பத்திரி அழிச்சிட்டு போயிருக்கான் ஐயா. ஹூத்திஸ்கள் மனித குலத்தின் கேன்சர் போன்றவர்கள் என்று சொன்னதோட மட்டும் இல்லாமல் அங்க தங்கியிருந்த கேன்சர் தீவிரவாதிகளையும் எல்லாம் அழிச்சிருக்கான். ஹூத்திஸ்களை ஜாம்பியா கத்திய இடுப்புல பந்தாவா கௌரவமா சொருகிக்கிட்டு ஊர் உலகத்துல நடமாட விடமாட்டான் போல இருக்கே இந்த இஸ்ரேல். இது நமது ஏமனுக்கே விடப்பட்ட சவால் இல்லையா? அவமானம் இல்லையா? நீயே இந்த ஜாம்பியா கத்தியால தற்கொலை செய்துக்கிறியா, இல்லை எங்க புல்லட்டால சாவுரியா அப்படின்னு நம்மளையே பார்த்து கேட்குறான். இது எல்லாத்துக்கும் காரணம் ஹமாஸே வெளியேறு இயக்கத்தை நீங்க ஆரம்பிச்சது தான். இது நாள் வரையில் நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு இவனுங்களுக்கு எப்படி மறை டைட்டாச்சு? அமெரிக்கா ஒரு வாரமாக ஹூத்தீஸ்களை கண்ணு மண்ணு தெரியாமல் தாக்குனதுல ஹூத்தீஸ் இப்போ we want peace என்று கத்த ஆரம்பிச்சுட்டானே. அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு சொல்றது உண்மைதான் போல. பீஸ் டீல் பேசுறதுக்கு கத்தாருக்கும் எகிப்துக்கும் ஓட வச்சு இப்போ அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறான். நரகம் காசால தான ஐயா வந்து இறங்கும்னு சொன்னீங்க, ஏமன்ல கொண்டு வந்து இப்படி இறக்கி விட்டீங்களே. சொன்னதை செய்யும் எங்க தலைவனை பார்த்து படிங்கடா. ரம்சான் சமயத்துல கஞ்சி கூட குடிக்க முடியாம இப்படி தாக்கி பண்டிகையை கொண்டாட விட மாட்டேங்கிறீங்களாடா. ராத்திரி பத்து மணிக்கு மேல வெடி வெடிக்க கூடாதுன்னு இந்துக்களுக்கு சொல்லுவது மாதிரியெல்லாம் இருக்கு இது. பி டூ பாம்பர்ஸ்களை கொண்டு வந்து நடு ரோட்ல கூட நமாஸ் பண்ண விட மாட்டீங்க போல தெரியுது. யோகி ஆதித்யநாத்தை விட கொடுமையான ஆளாக இருப்பான் போல் இருக்க. இந்தியன் ஓஷியன்ல உள்ள டிகோ கார்சியா விமானப்படை தளத்துல இருந்து ஏழு பி டூ பாம்பர்களை கொண்டு வந்து இறக்கி ஏமன்ல வந்து பூந்து விளையாடிட்டு போயிருக்கீங்க. ஹூத்திஸ்கள் அமெரிக்கன்ஸு செங்கடல் வழியாக தான் வருவான்னு பைனாக்குலரை வச்சு பார்த்து ஏமாந்து போயிட்டான். எங்களோட தாக்குதல் ஷார்ட் டைம் தாக்குதலாக இருக்காது, நீண்ட காலத்துக்கு ஞாபகத்தில் நிற்கிற மாதிரியான தாக்குதலாக தான் இருக்கும். நீண்ட காலத்துக்கு இங்கேயே தங்கி இருந்து கல்யாணத்தையும் முடிச்சுக்கிட்டு மறு வீட்டையும் முடிச்சுக்கிட்டு தான் போவீங்க போல இருக்க. அழைக்காமலே வந்து கல்யாணம் அட்டன் பண்ற ஆள் மாதிரி தான் தெரியுது உங்களை பார்த்தா. Naim Qassem, Khamenei, Abdul Malik al Houthi எல்லாரும் பெரும் கலக்கத்தில் இருக்காங்களாம். ரம்சானுக்கு ராக்கெட் விட்டு கொண்டாடுவது இப்போ அமெரிக்கா தான். டீகோ கார்சியா படைத்தளத்தில் வந்து இறங்கிய ஏழு பி டூ விமானங்களையும் கொண்டு வந்து இப்போ ஈரானில் உள்ள மிசைல் சிட்டியை தாக்குவது, மிசைல் சிட்டியை அழிப்பது தான் அமெரிக்காவின் அடுத்த திட்டம். டீகோ கார்சியாவிலிருந்து ஐயாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது ஈரானின் மிசைல் சிட்டி மற்றும் இந்த நியூக்ளியர் சைட். அது தரையிலிருந்து ஐநூறு மீட்டர் ஆழத்தில் அமைந்துள்ளது. முதலில் ஹூத்திஸ்களை அழித்துவிட்டு ஈரானிடம் செல்லலாம் என்பது அமெரிக்காவின் திட்டம். ஈரானை தாக்கும்போது ஹூத்திஸு இடையில இடையில வரக்கூடாது பார்த்தீங்களா? ஈரான் சமீபத்தில் பந்தாவாக வெளியிட்ட மிசைல் சிட்டி வீடியோ வைரலாகியது. அது அதற்கே வினை ஆக்கிவிட்டது. இப்போது டிகோ கார்சியாவிலிருந்து நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள இந்த மிஸ் மிசைல் சிட்டியை தாக்க ஒளியின் வேகத்தை விட ஒன்பது மடங்கு வேகத்தில் செல்லும் பி டூ பாமர்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ராடார் வலையில் இவை சிக்காது. அந்த மாதிரி எர்கோ டைனமிக் டிசைன் அது. அமெரிக்கா இஸ்ரேலிடம், நீ ஹிஸ்புல்லா ஹமாஸை தோச்சேடு, நான் ஈரானையும் ஹூத்திஸையும் வெளுத்து வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ சவுதி அரேபியாவும் துணைக்கு வருகிறேன், என்னையும் கூட்டிகிட்டு போங்க, ஹூத்திஸை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கூட வர்றேன்னு சொல்லுது. இது அப்படி இருக்கு. இஸ்ரேலிய பிணைய கைதிகளை விடுவிக்கும் போது கூடி நின்று விசிலடித்து கைதட்டி கோஷம் போட்டவங்க எல்லாம் இப்போ கெட் அவுட் ஹமாஸ், கெட் அவுட் ஹமாஸ்ன்னு கோஷம் போடுறான். கெட் அவுட் மோடின்னு ஹேஷ்டாக் போட்டு அது கெட் அவுட் ஸ்டாலின் என்று மாறின மாதிரி பாலஸ்தீனர்களும் இப்போ மாறிட்டானுங்க. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இறங்கின ஹூத்திஸ்களும் இப்போ எந்திரிச்சு நடக்க முடியாத நிலைமையில இருக்கிறானுங்க. இத்தனைக்கும் அவங்க குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் கூட பண்ணல. கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொன்ன மாதிரி இப்போ ஆஸ்பத்திரி இல்லாத ஊர்ல குடியிருக்க வேண்டாம் என்று ஆகிவிட்டது. ஹூத்திஸும் ஹமாஸும் இப்போ மனுஷனுக்கு உயிர் வாழ அத்தியாவசியமான பொருள் எது தெரியுமா? பஞ்சும் டிஞ்சரும் தான்யா அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதை கூட இங்கே இல்லைங்கிறாங்கடா என்று ரத்த கண்ணீர் எம் ஆர் ராதா மாதிரி வசனத்தை பேசிக்கிட்டு திரியிறாங்க. ஹூத்திஸின் ஆயுத கிடங்குகளை அழித்து விட்டால் அடுத்தது மிசைல் சிட்டி தான் அப்படின்னு யுத்த பார்வையாளர்கள் பேசிக்கொள்கிறாங்க. சொல்றத சீக்கிரமா செய்யுங்கய்யா, எனக்கு அதை பற்றி வீடியோ போடணும், என் கஷ்டத்தை எவனுமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கப்பா. அப்போ நான் வரட்டா மக்களே, jai hind.